Edappadi Palaniswami அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜஸ்ல நிறைய விஷயங்கள் மேற்கோள் காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாக இருக்கிறது. இப்படி இப்போ அரசியல் களத்துல மக்கள் மத்தியில எடுபடுமா?
ஆச்சரியம் இல்லையே. தேர்தல் நெருங்குற போது ஆட்சியில் இருக்கிற கட்சியின் மீதான தாக்குதலை கூர்மைப்படுத்துவாங்க. இது
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மக்கள் கவனிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மக்கள் எப்போதும் கவனிப்பாங்க, கவனிச்சுட்டு கடந்து போயிடுவாங்க. அப்படி கடந்து போற மக்களை ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்றதை கவனிங்கன்னு சொல்றதான் எதிர்கட்சியோட வேலை. எடப்பாடி எப்ப பேசினாலும் இப்படிதான் பேசுவார்னு அதை புறந்தள்ளினீங்கன்னா அது அவருக்கும் நல்லதல்ல, மாநிலத்துக்கும் நல்லதல்ல. ஒரு ஏடிஜி போய் ஒரு எஸ்ஐ கையை பிடிச்சிட்டு கைது பண்றோம் சார்னு சொல்றோம், அந்த காட்சியை பார்த்தாலே நமக்கே பதறுது. இப்போ ஒரு ஆட்சிக்கு தலைகுனிவு, அது தர்ம சங்கடம். அது அவரை உள்ள தள்ளுங்கன்னு சொன்னது இந்த அரசு தான். யார் மூலமா? ஏபிபி மூலமா. ஏபிபி இந்த அரசினுடைய அங்கம் தான். ஆனா நான் திரும்ப சொல்றேன், முதல் ஆண்டில் இவர் அதிகாரிகள் பிடிக்குள்ள போன முதலமைச்சர் இன்னும் மீண்டு வரவே இல்லை. அப்புறம் எப்படி உங்க அந்த அதிகாரிகள் செய்யற தப்பை ரிவ்யூ பண்ணுவாரு? முதல்ல அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சி மீதான பயம் போயிடுச்சு. மரியாதை கலந்த பயமும் பயம் கலந்த மரியாதையும் துளி கூட இல்லை.
இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். இந்த தந்தையர் தினத்தப்போ அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை அப்படின்னு.
இல்ல, மன்னிப்பையும் கேட்டுட்டு கூடவே இன்னொரு கொக்கியும் போட்டாரு.
இப்போ
அவர் செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை, நீங்கள் கட்டளையிடுங்கள், நான் செய்ய காத்திருக்கிறேன், ஒரு மகனாக, ஓகே, ஒரு கட்சியின் தலைவராகன்ட்டாரு. ராமதாஸ்க்கு பிபி ஏறிடுச்சு.
இது விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறதா?
சார், எல்லா அரசியல் கட்சியும் பயப்படணும் சார். விஜய் மாதிரியான மிக பிரபலமான ஒரு நடிகர் அரசியலுக்கு, தீவிர அரசியலுக்கு, நேரடி அரசியலுக்கு வர்றாருன்னா எல்லாரும் தான் பயப்படணும். அதிமுக பயப்படலன்னு சொல்ல சொல்லுங்க. அரசியல் ரீதியான பயம் எல்லாருக்கும் இருக்கணும். திமுகவுக்கு இருந்தால் அது கோழைத்தனம் அல்ல. பாத்தீங்களா, திமுக பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காருப்பீங்களா? நீங்க உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும். 1.5 கோடி பேர் உறுப்பினர் சேர்த்துட்டோம்னு நேத்து ஏதோ செய்து பார்த்தேன். எத்தனை பேரா 1.5 கோடி சேர்ப்பீங்க? எங்க சார் இருந்துச்சு 1.5 கோடி? அப்போ அது நிஜம்தானா? ஏதாவது ரேண்டமா அந்த உறுப்பினர் ஃபார்ம் ஏதாவது ஒன்னு நடுவில் வந்து உருவணும். விஜய் ரேண்டம் செக் பண்ண சொல்லுங்க, 1.5 கோடி நிஜம்தானா? 1.5 கோடி சேர்க்க முடியுமா? எதுக்கு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இதே 26 மையப்படுத்தி தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற போது நான் இப்போ ரீசெண்ட் டேஸாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜஸில் நிறைய விஷயங்கள் மேற்கோள் காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இது இப்போ காவல்துறை பேஸ் பண்ணி வைக்கிற இந்த விஷயங்களாக இருக்கட்டும், மோரோவர் வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கிறதாக இருக்கட்டும், இதை EPS அவர்கள் கையில் எடுத்திருக்கிறதுன்றது எப்படி இப்போ அரசியல் களத்துல மக்கள் மத்தியில எடுபடுமா?
ஆச்சரியம் இல்லையே. தேர்தல் நெருங்குற போது ஆட்சியில் இருக்கிற கட்சியின் மீதான தாக்குதலை கூர்மைப்படுத்துவாங்க. இது
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மக்கள் கவனிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மக்கள் எப்போதும் கவனிப்பாங்க, கவனிச்சுட்டு கடந்து போயிடுவாங்க. அப்படி கடந்து போற மக்களை ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்றதை கவனிங்கன்னு சொல்றதான் எதிர்கட்சியோட வேலை. இப்படி நடந்துச்சே, அதை அப்படி பார்க்காதீங்க, அதில் இவ்வளோலாம் இருக்கு, இது மாதிரி உங்க வீட்லேயும் நடக்கும், உங்க பக்கத்து வீட்டில் நடக்கும், நீ வேலை செய்யற இடத்துல நடக்கும்னு அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இல்லை, ஒரு விழிப்புணர்வு அல்லது எச்சரிக்கையை ஏற்படுத்தி அதன் காரணமாக இந்த ஆளுகிற கட்சியினுடைய இந்த ஆட்சியினுடைய அவலத்தை, நிர்வாக திறமையின்மையை கொண்டு போய் சேர்க்கிறதா எதிர்கட்சியோட வேலை. அவரு அறிக்கை விட்டுட்டார், எடப்பாடி அறிக்கை விட்டாருங்கனாலேயே அது உண்மைக்கு மாறானது, பேப்பரை ஒழுங்கா படிங்க அப்படின்னு சொல்றதும் தப்பு. எடப்பாடி சொல்றது பூரா அப்படியே 100% உண்மைன்னு எடுத்துக்க வேணாம். அவர் சொல்ற கோர் பாயிண்ட்ல நிஜம் இல்லாம இல்லை. ஒரு வழக்க சொல்றாருன்னா எஃப்ஐஆர் போட தான் அந்த வழக்கை சொல்றார். விவகாரம் வீதிக்கு வந்த பிறகுதான் இப்படி நடந்துட்டு இருக்கேன், ஏன் முதலமைச்சர் மௌனமா இருக்குன்னு கேட்கிறார். அப்ப என்னன்னு விசாரிக்க வேண்டிய பொறுப்பு உள்துறைக்கு பொறுப்பு வைக்கிற முதலமைச்சருக்கு தான். எடப்பாடி எப்ப பேசினாலும் இப்படிதான் பேசுவார்னு அதை புறந்தள்ளினீங்கன்னா அது அவருக்கும் நல்லதல்ல, மாநிலத்துக்கும் நல்லதல்ல. சரிதானே? அவர் சொன்ன விஷயத்துல எது உண்மை உண்மையில ஆராயுங்க. இப்போ நேற்று நடந்த சம்பவமே கூட ஒரு உயரதிகாரி ஒரு சிறுவனை கடத்துற விஷயத்துல மறைமுகமா துணை போயிருக்காங்கிறது குற்றச்சாட்டு, நிரூபணமாகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல அதிகாரிகளுக்கு இந்த ஆட்சி மீதான பயம் போயிடுச்சு. மரியாதை கலந்த பயமும் பயம் கலந்த மரியாதையும் துளி கூட இல்லை.
அதுவும் இந்த காவல்துறை அதிகாரி ஏடிஎஸ்பி கைது செய்யப்பட்டது முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கிறவங்க கைது பண்றது.
இல்லை, நம்ம ஒரு ஏடிஜி போய் ஒரு எஸ்ஐ கையை பிடிச்சிக்கிட்டு கைது பண்றோம் சார்னு சொல்றோம், அந்த காட்சியை பார்த்தாலே நமக்கே பதறுது. அப்போ ஒரு ஆட்சிக்கு தலைகுனிவு அது, தர்ம சங்கடம் அது. அவரை உள்ள தள்ளுங்கன்னு சொன்னது இந்த அரசு தான். யார் மூலமா? ஏபிபி மூலமா. ஏபிபியும் இந்த அரசுடைய அங்கம் தான். அரசு தரப்பை தான் அவர் போய் ரெப்ரசன்ட் பண்றாரு. அப்ப இது எப்படி சமாளிச்சிருக்கலாம்? இவ்வளவு தூரம் எப்படி வளர்ந்துச்சு? இந்த துணிச்சல் எங்க இருந்து வந்துச்சு நிஜமாக இருந்தால் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் ஒரு ஆய்வு பண்ணணும்ல சார். ஒருத்தரை பத்தி டோட்டல் ஃபைல் அவர் விசாரிக்கிறாரு, கூப்பிட்டு என்னன்னு கேட்கிறாருன்னா மற்ற அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வரும்ல சார். ஆனால் நான் திரும்ப சொல்றேன், முதல் ஆண்டில் இவர் அதிகாரிகள் பிடிக்குள்ள போன முதலமைச்சர் இன்னும் மீண்டு வரவே இல்லை. அப்புறம் எப்படி உங்க அந்த அதிகாரிகள் செய்யற தப்பை ரிவ்யூ பண்ணுவார்? துரதிருஷ்டவசமான துக்ககரமான உண்மை அது. இது மாறணும். மாறினா திமுகவுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது.
இதுல EPS அவர்கள் இன்னொரு ஆங்கிள் இந்த விஷயத்தை, இப்போ ஜெகன்மூர்த்தி விவகாரத்துல இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை மிரட்டி பார்க்கணும் அப்படிங்கிற வேலையை பண்றாங்க அப்படின்னு.
அப்படிலாம் அந்த மாதிரியா அந்த விமர்சனத்தை தூக்கி தூரப்படணும். நேற்று நீதிபதி அத்தனை கேள்வி கேட்கிறாரு, ஜெகன்மூர்த்தி எத்தனை கேள்விக்கு பதில் சொன்னார்? பல கேள்விகளுக்கு மௌனமா இருந்தார். அப்படிலாம் வக்காலத்து கூட்டணி கட்சிங்கிறதுக்காக அப்படி பண்றாங்கன்னா அந்த வாதத்துல நான் ஏற்றுக்க மாட்டேன். நடந்தது நிஜமாக இருந்தால் அது ஏடிஜிபியா இருந்தாலும் எம்எல்ஏவா இருந்தாலும் தோழமை கட்சியோ எதிர்கட்சியோ யாரா இருந்தாலும் நீதிபதி கேட்ட ஒரு கேள்வி என்ன, மக்கள் உங்களுக்கு இதுக்கு தான் ஓட்டு போட்ட, கட்ட பஞ்சாயத்து நடத்த தான் ஓட்டு போட்டாங்களான்னு கேட்ட போது இவர் ஆனர் நான் கட்ட பஞ்சாயத்து நடத்தலைன்னு உறக்க குரல் ஜெகன்மூர்த்திட்டு வரல. அதுக்காக அவர் ஒத்துக்கிட்டார் நான் சொல்லலை, அமைதியா இருந்தார். ஒருவேளை பெயில் கிடைக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், ஏபி கிடைக்கட்டும் கூட அவர் அமைதியா இருந்திருக்கலாம். நடந்திருந்தால் யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுல எடப்பாடி சொல்ற தோழமை கட்சிகளை பழி வாங்குகிறது அப்படின்னா எங்களை பழி வாங்குறீங்களே, இப்படி வேகமா அந்த எஃப்ஐஆர் பண்ணல அதுல போட்டீங்களான்னு இன்னொரு விவகாரத்தை எடுத்துட்டு வந்து வீதியில் வைக்கணுமே தவிர இவர் மேல ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கக்கூடாது. அந்த விமர்சனங்களை மீடியாக்களும் புறந்தள்ளணும். தப்பு நடந்தா தண்டனை நிச்சயம். அப்போ நேற்று வேல்முருகன் சொன்னது அதுதான், இதை மக்கள் பார்க்கட்டுங்கிறாரு. என்ன தப்பு பண்ணா என்ன நடக்கணும், மற்ற அதிகாரிகளுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும் தான் நான் கைது பண்ண சொல்றேன். அவரும் சந்தோஷமா அந்த உத்தரவு போட்ட மாதிரி எனக்கு தெரியல. சட்டத்துக்கு புறம்பா ஒரு குற்றச்செயலுக்கு நம்ம துணை போனால் என்ன தண்டனையை யாரா இருந்தாலும் எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் இது போய் சேரட்டும்னாரு இந்த மெசேஜ்.
ஒரு எச்சரிக்கை தான்.
அது ஜெகன்மூர்த்திக்கும் பொருந்தும்.
ம்.
என்ன காரணமோ அவர் சரி மக்கள் பிரதிநிதியாக இருக்கீங்க நான் கைது பண்ணலன்ட்டு விட்டார். அவர் ஐ மீன் கைது பண்ண அனுமதிக்கல. ஏபியை கிட்டத்தட்ட லைவ்ல வச்சிருக்கிறார். கொடுத்தேன்னு சொல்லல, கொடுக்கலன்னு சொல்லல, கிட்டத்தட்ட கைது பண்ண மாட்டாங்க. விசாரணை முடிஞ்சு 26ஆம் தேதி வர்றப்போதான் அவர் என்ன முடிவு எடுக்கிறார் நமக்கு தெரியும். தவறு நடந்த தண்டனை அனுபவிக்கணும் சார், யாரா இருந்தாலும். அதுக்குள்ள வரல. தோழமை கட்சி என்பதற்காக இதுல எல்லாம் கொண்டாந்து சொருகுனா திமுக பண்ணாலும் தப்பு தான், அதிமுக பண்ணாலும் தப்பு தான்.
இப்போ விஜய் அவர்கள் விவகாரத்தில் வேல்முருகன் பேச ஆரம்பிச்சது இந்த மாதிரி சுற்றி சுற்றி விஜய் அவர்கள் மீதான அட்டாக் அப்படிங்கிறது வந்து இப்போ திமுக சொல்லி தான் இதெல்லாம் நடக்குதுன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இது விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல, கட்டமைக்கிறாங்கல்ல, அது சரியானதா? இப்போ எப்படி பார்க்குறீங்க?
பயந்தா தப்பு கிடையாது, அது கோழைத்தனம் அல்ல, அது ஒரு வகையான விவேகம் தான்.
ம். ஓகே.
விஜயை பார்த்து பயந்துட்டான விஜய் கண்ண 2 கிரீடம் வச்சிட்டாங்களா சார்? எல்லா அரசியல் கட்சியும் பயப்படணும் சார். விஜய் மாதிரியான மிக பிரபலமான ஒரு நடிகர் அரசியலுக்கு, தீவிர அரசியலுக்கு, நேரடி அரசியலுக்கு வர்றாருன்னா எல்லாரும் தான் பயப்படணும். அதிமுக பயப்படலன்னு சொல்ல சொல்லுங்க. ஒருவேளை கூட்டணி இருக்கோ இல்லையோ, விஜய் கட்சிக்கு போற ஒரு 100 ஓட்டுல குறைஞ்சது 30 ஓட்டு, குறைஞ்சது 30 ஓட்டு அதிமுக ஓட்டு சார். அதிமுக பயப்படணுமா கூடாதா? அதே 30 ஓட்டு 20 ஓட்டு திமுக அணியில் அங்கே வைக்கிற கட்சிகளுடைய ஓட்டு போகுது, 40% 50% கூட போகும். திமுக பயப்படணுமா கூடாதா? அதுக்கு பேர் என்ன மற்ற மாதிரி பயம், ஐயோ விஜய் வராரு அடிச்சா நம்ம தாங்க மாட்டோமே அந்த பயமா? அரசியல் ரீதியான பயம் எல்லோருக்கும் இருக்கணும். திமுகவுக்கு இருந்தால் அது கோழைத்தனம் அல்ல.
வாக்குகளை தக்க வச்சுக்கணுன்ற விஷயம்.
தக்க வைக்கணும். இது எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கணும்.
ம்.
இளைஞர்கள் இங்கே போறாங்களே, என்ன சொல்ல இந்த இளைஞர்களை நம்ம பக்கமே தக்க வைக்கணும், புதிய இளைஞர்களை ஈர்க்கணும்னு இப்படி கணக்கு போடுறது வந்து பயம்னு எப்படி சொல்லுங்க? பயம்னு சொன்னா சரி, அந்த கிரீடத்தை தூக்கி அந்த கோட்டை தூக்கி மாட்டிக்கிட்டோம், கிரீடத்தை தலையில வச்சுக்கிட்டோம், அது மட்டுமே விஜய்க்கு போதாது. பாத்தீங்களா திமுக பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காருப்பீங்களா? நீங்க உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும். 1.5 கோடி பேர் உறுப்பினர் சேர்த்துட்டோம்னு நேற்று ஏதோ செய்து பார்த்தேன். எத்தனை பேர்ரா 1.5 கோடி சேர்ப்பீங்க? கிராமத்தில் இப்படி தான் கேட்பான், யார்ரா அவங்க அப்படின்னு கேட்பான். இல்லை, அது மாதிரி தான். எங்கே சார் இருந்துச்சு 1.5 கோடி? அப்போ அது நிஜம்தானா? ஏதாவது ஒரு ரேண்டமாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, முடிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க, ஃப்ரீ நாளில் அந்த உறுப்பினர் ஃபார்ம் ஏதாவது ஒன்று நடுவில் வந்து உருவணும். விஜய் ஆதார் நம்பர்லாம் வச்சு தான் பண்ணணும்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
ஆரம்பத்தில் வந்தபோது நான் அப்படி தான் பார்த்த ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தினார்.
ஸோ ஆன்லைன்லேயே ஆப்பில் பண்ணாங்க, ஆன்லைன்லேயே பண்ணாங்க.
ரேண்டம் செக் பண்ண சொல்லுங்கள், 1.5 கோடி நிஜம்தானா? 1.5 கோடி சேர்க்க முடியுமா? அதிமுகவோட நீங்கள் அணி சேர போறீங்கன்னு ஒரு வதந்தி உலா இருக்கிற போது, வலுவான வதந்தி இருக்கிற போது எப்படி சார் 1.5 கோடி பேர் சேருவான்? எதுக்கு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க? இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், சரிதானா? விஜய் தான் உஷார். ஏன்னா அவங்கெல்லாம் வளர்ந்து ஆட்சியை அனுபவிச்சவங்க, ஆட்சியை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க. நீங்கள் அந்த பயணத்தில் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிற நீங்கள் இந்த 1.5 கோடி நிஜமான முதல்ல விஜய் பார்க்கணும்.
இது எப்படி இரண்டாம் கட்ட தலைவர்களால் ஏமாற்றப்படுவார் அப்படின்னு
இல்லை ஏமாறுறாருன்னு சொன்னா செக் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
கொஞ்சம்
நிஜமா சார், எல்லா ஷீட்டையும் நான் செக் பண்ணிட்டேன். 1.5 கோடி நிஜம்னா முதல் வாழ்த்து என்கிட்ட இருந்து தான். பரவாயில்ல, விஜய்க்கு அது மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளம்னு நான் நம்புவேன். பட் நிஜந்தானாங்கிறல ஒரு நடைமுறையை தெரிஞ்சதுனால எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னேன். விஜயை ஏமாத்தாதீங்க, விஜய் தன்னைத்தானே ஏமாத்திக்கவும் கூடாது.
பாமகவை பொறுத்த வரைக்கும் அந்த ரீசெண்ட் டேஸாக தந்தை மகன்குள்ள நடந்துட்டு இருக்கிற விஷயத்துல இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். அந்த தந்தையர் தினத்தப்போ அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை அப்படின்னு. பட் அப்படி கேட்டும் கூட இன்னமும் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து வருகிறார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லை மன்னிப்பையும் கேட்டுட்டு கூடவே இன்னொரு கொக்கியும் போட்டாரு.
இப்போ ம்
நான் தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை, நீங்கள் கட்டளையிடுங்கள், நான் செய்ய காத்திருக்கிறேன், ஒரு மகனாக ஓகே, ஒரு கட்சியின் தலைவராகன்ட்டார். ராமதாஸ்க்கு பிபி ஏறிடுச்சு திரும்பவும். அவர் சொன்ன வார்த்தை அதை தானே பிரச்சனையே. நீ தலைவராக இருக்கக்கூடாதுன்னு அவர் ஏதோ காரணத்தினால முடிவெடுக்கிறார், இவர் அதில் ஒன்றும் இப்படியா இருக்கிறார். எங்கே பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு? இன்னும் முடியல. ஆனால் அன்புமணியினுடைய வார்த்தைகளை கொஞ்சம் இறங்கி வந்திருக்காருன்னு எனக்கு தோணுது, இறங்கி வந்திருக்கிறான்னு தோணுது. அவருடைய கடந்த கால வார்த்தைகள், நேற்று பேசுனது, தன் குடும்பத்தை கோயிலுக்கு அனுப்பி மஞ்சள் அரைக்கிற வைக்கிற அளவுக்கு நல்லது நடக்கணும் தானே அவருக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு. ஸோ ஏதோ சுமூகமாக முடியணுங்கிற விருப்பம் அன்புமணிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இருக்கு. அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அது வரைக்கும் வாயை கட்டிக்கிட்டு சும்மா இருக்கணும். இவரும் சரி, ராமதாசும் சரி.
ம்.
பேசுறதெல்லாம் பேசிட்டு நாளைக்கு தோல்ல கையை போட்டுட்டு அன்புமணி மாதிரி ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் கிடைக்கவே மாட்டார்னு சொன்னீங்கன்னா அதை நம்புறதுக்கு தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள் அல்ல, வன்னியர்களும் அறிவற்றவர்கள் அல்ல. ஸோ வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுன்னு சொன்னேன். இது வரைக்கும் விட்டதே பெருசு டேமேஜ் ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் மருந்து போட்டு ஆறுற வரைக்கும் போது இனிமேல் மௌனமாக இருந்தால் தான் ஆறுறதை நோக்கி போகும். இல்லாட்டி கீறிக்கிட்டே இருந்தால் எங்கே வரும் காயம், எப்படி ஆறும், புரியுதுங்களா? ஸோ இன்னும் வரலை, கொஞ்சம் ஒரு மென்மை போக்கு தெரியுது. இது தொடர்ந்தால் சீக்கிரத்தில் முடிவுக்கு வரும், வரணும்னு விரும்புகிறேன்.
அதுல இந்த மென்மை போக்கு சொன்னீங்க இல்லைங்க சார், சடனாக இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறதும் கூட ஒரு மேகசின்.
மென்மைங்கிறது என்னன்னா, ஒரு பொது வழியில மன்னிப்பு கேட்கறதுங்கிறது அன்புமணி காட்டிய வேகத்துக்கு ஒரு மென்மைன்னு சொன்னேன். இது தொடரணும்.
ம்.
ஒரு வார்த்தையில ஒரு நாள் கூத்துல எல்லாம் நான் அதை நம்ப முடியாது.
ம்.
நம்ப முடியாதுன்னா ஏதோ நம்மகிட்ட சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போகணும்னு நான் சொல்லலை. நம்ம ஒரு நிகழ்ச்சியை பார்க்குறோம், விமர்சிக்கிறோம்னா ஒரு நாள் நிகழ்வுல நான் முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்றேன்.
ம்.
தொடர்ந்து அதே மாதிரி சாஃப்டாவே போனார்னா சரி, அன்புமணி நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கி போறார் அப்படின்னு நம்மளே எடுத்துக்கலாம்.
ம்.
ராமதாஸ் அதை ரெசிப்ரோகேட் பண்ணணும். சரி, அன்புமணி முதல்ல கஜா முஜான்னா இப்போ ஏதோ சரியா வர்றானேன்னு சுத்தி என்ன டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு. என்ன ஏன் திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்குறான் அப்படின்னு தனக்கு சுற்றி இருக்கிற 4 பேர் நேற்று கேட்டிருப்பார். நேற்றே ஒரு கூட்டம் நடந்திருக்கேன், பேசியிருப்பார்.
அது ஆலோசனை நடந்திருக்கு.
அதெல்லாம் ஜிகே மணிட்ட கூட கேட்டிருப்பார், என்னையா இப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு கூட கேட்டுடலாம். அப்படியே கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சிடுச்சுன்னா எல்லாருக்கும் நல்லது.
ஒரு வார இதழில் இதை போட்டிருந்தாங்க. அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, அந்த மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறதே வந்து உள்ளுக்குள்ள தன்னை தொடர்ந்து தலைவர் தலைவர்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறதுனால ராமதாஸ் அவர்கள் கோபப்பட்டதனுடைய வெளிப்பாடு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். சரி, செயல் தலைவர் பதவியிலிருந்தும் அன்புமணி நீக்கி விடலாமோ, இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அன்புமணி கிட்ட இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலை போட்டிருக்கிறாங்க.
இல்லை அதுக்கு மேலே போய் இல்லை அது இப்ஸ் அண்ட் பட்ஸ்குள்ளே ஒரு விவகாரத்துக்குள்ளே நான் உள்ளே போக மாட்டேன்.
அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
முடிஞ்ச வரைக்கும் நம்மெல்லாம் என்ன பண்ணலான்னா, ஒரு மோதலை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் நான் பேச்சளவுலையும் ஏதோ ஒரு செயலையும் இது பண்ணே தவிர நம்ம போய் அதை கீறி பார்க்கக்கூடாது, மற்றவங்க செய்கிறத நம்ம செய்யக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஸோ அதை அப்படியே விட்டுடுவோம். இப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் வேணாம், நல்லது நடக்கட்டும், ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவ்வளோதான்.
ஆனால் இதில் சொல்கிற மாதிரி எதிர்காலத்திற்காக ராமதாஸ் அவர்களுடைய தலைமை தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யதார்த்த நிலை தான் தேவைப்படுதா, இல்லை வருங்காலமாக இருக்கிறார் அப்படின்ற பேசிஸில் அன்புமணியோட தலைவர் பதவி தேவைப்படுதா அப்படின்ற ஸ்ட்ராட்டஜிஸ்?
அப்படி இல்லை, அதில் யார் தலைவராக இருக்கிறான்னு பார்த்தெல்லாம் வன்னியர்கள் ஓட்டு போடுறதில்லை. நமக்கான கட்சி பாமக அப்படின்னு தான் முதல் பார்வை இருக்கும். அப்புறம் அந்த பாமகவில் ஜி.கே. மணி தலைவராக இருந்தாலும் பாமக 5 இடங்கள் ஜெயிச்ச வரலாறு உண்டு. அன்புமணி தலைவராக இருக்கிற போதும் தோத்த வரலாறும் இருக்கு. அன்புமணி 35 வயசுல மத்திய அமைச்சராகி பல விருதுகள் வாங்குற அளவுக்கு நடந்ததையும் பாமக பார்த்துருக்கு, வன்னியர்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ விஷயம் அது இல்லை, இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. யார் வேணாலும் தலைவராக இருந்துட்டு போங்க. அப்போ என்ன பண்ணணும்? அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து உட்காந்து பேசணும். பொது வெளியில் நம்ம இனிமேல் அடிச்சுக்க கூடாது, இதுவரை நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளிக்கு ரெண்டு பேரும் வரணும். அதைத்தான் ஒரு ஒரு வன்னியர் விரும்புவாங்க, ஒரு ஒரு தொண்டர் விரும்புவாங்க. தமிழ்நாட்டினுடைய நலனை வச்சு பார்த்தா நானும் அதைத்தான் விரும்புகிறேன்.
ஓகே, ஸோ இது அவருடைய நடைப்பயணம் ஆரம்பிக்கும் போது இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகள் தெரிய வரலாம்னு நினைக்கிறேன். அவரு பேசும்போது
அவ்வளோ சீரியஸாலாம் அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை சார். ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு, முடிவுக்கு வரட்டும், வந்த பிறகு பார்த்துக்கலான்னா. சார் நடைப்பயணம் போய்ட்டு திண்டிவனத்தை கிராஸ் பண்ணிட்டாங்க சார், சார் அந்த சிக்னலை தாண்டுறாங்க சார், அப்படி இல்லாமல் ஃபாலோ பண்ணுவீங்க.
ஓகே, இல்லை இல்லை, அதில் அவர் தொடர்ந்து பேசுகிற பேச்சுக்கள்.
நடக்கட்டும் நடக்கட்டும் பார்ப்போம், நடக்கட்டும், ஒரு கூட்டம் வரும். அப்போ இவ்வளோ நடந்து பின்னாடி கூட்டம் போகுதா, அப்போ நம்ம தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணும், ராமதாஸ் ஒரு முடிவுக்கு வரலாம்.
ஓ ஓகே, எஸ் சார்.
நடந்த பிறகு விமர்சிப்போம்.
தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.